முடியாது. இப்போ கேப்டனோட நீங்கள் பழகாதவங்க அத்தனை பேர் நம்ம அவர் என்ன அப்படி பண்ணிட்டாரு, இவர் என்ன அப்படின்னா பேச வேண்டியது இருக்கு, அவர் அப்படி இருந்தா இப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அவர்கிட்ட ஒன்ஸ் நீங்கள் பழகிட்டீங்கன்னா உசுரே கொடுப்பாரு.
ம்.
அதே மாதிரி நான் வந்து எங்கள் ஆசன் பண்ணும்போது பொள்ளாச்சிலாம் இருக்கும்போது ஏகப்பட்ட க்ரௌடு வரும் இந்த ஷூட்டிங் பார்க்கறதுக்கு.
ம்.
ஏன்னா மே பப்ளிக்ல தானே எடுப்போம், இந்த ரோடு வழிக்கடை அது இதுன்னு.
ம். ம்.
அதே ஒரு மூணு மணிக்கு நான் வந்து இவருக்கு பேக்கப் சொல்லுவேன், மதியானம் மூணு மணிக்கெலாம் இவர் முடிச்சுட்டு மற்ற ஆர்டிஸ்ட்டுக்கு எடுத்துக்கிட்டுக்கலான்னு.
ம். ம்.
ஆனால் பேக்கப் சொன்னோம்னா நம்ம போக முடியாது. அந்த லத்தியை வாங்கிக்குவார் இந்த இவர்கிட்ட, அந்த கம்பு வாங்கிட்டு அந்த ஷூட்டிங் பார்க்க வராங்கல்ல அவங்க ஃபேன்ஸு தான் எல்லாரும், ஏ டிஸ்டர்ப் பண்ணாதீங்க போங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க போங்கன்னு சொல்லி அட்மாஸ்பியர் கிளியர் பண்ணாருங்க எனக்கு.
ம். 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 சார் வணக்கம்ங்க. Kalaimani சார் பேசுறீங்களா?
ஆமாங்க ஆமாங்க,
சார் வணக்கம் சார். சார் Vijayakanth சார் உடைய இறப்பு கேள்விப்பட்டிருப்பீங்க.
வணக்கம்.
ஸோ ஆக்சுவலாக வந்து இது ஒரு தீராத வலியை உங்களுக்கு கொடுத்துருக்கும்.
ஆமாங்க,
ஏன்னா நீங்கள் வந்து Vijayakanth சார் ஹீரோவா Vijayakanth சார் ஹீரோவா பண்ண கடைசி படத்தை நீங்கள் தான் டைரக்ட் பண்ணிருக்கிறீங்க.
நிச்சயமா நிச்சயமா. ம்
ஸோ
அது பண்ண அது உண்மைதான். ஆனால் அவருடைய விஷயம் கேள்விப்பட்டு ரொம்ப பாதிச்சிட்டோம். ஏன்னா நம்ம இரண்டு மூணு நாளாவே அவரை பற்றிய விஷயங்கள்லாம் வருது, ஒரு வாரமே வந்துட்டு இருக்கு.
ம்.
ஆனால் இன்னைக்கு நடந்தது கேள்விப்பட்டது ரொம்ப மனசை உலுக்கிடுச்சு. ஏன்னா நம்ம எத்தனையோ பேர் இப்போ எல்லார் வீட்லேயுமே ஒரு இறப்புகள்லாம் வரும். ஆனால் இந்த மனுஷனுக்கு நம்ம ஏன் வந்து அப்படி ஒரு ஃபீல் பண்ண வேண்டிய விஷயம் இருக்குன்னா, அவர் நடந்துக்கிட்ட விதங்கள், அவர் பழகிய விதங்கள், அது யாராலுமே மறு மறுக்க முடியாது.
ம்.
இப்போ கேப்டனோட நீங்கள் பழகாதவங்க அத்தனை பேர் நம்ம அவர் என்ன அப்படி பண்ணிட்டாரு, இவர் என்ன அப்படின்னா பேச வேண்டியது இருக்கு, அவர் அப்படி இருந்தா இப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அவர்கிட்ட ஒன்ஸ் நீங்கள் பழகிட்டீங்கன்னா உசுரே கொடுப்பாரு.
ம்.
ஒரு ஷூட்டிங் போவோம், அங்கே வந்து லொக்கேஷன் கொடுக்க மாட்டாங்க மாட்டேன்னு சொல்லுவாங்க, கொடுக்குறவங்க சொன்னவங்க. இப்போ இவர்கிட்ட சொன்ன வச்சுங்களேன், இப்போ இதே மற்ற ஆர்டிஸ்டாக இருந்தால் சரி பாப்போ அவ வேறு லொக்கேஷன் பாருங்கள் அப்படின்னு சொல்லி அந்த லொக்கேஷன் பார்க்கறதுக்கு டைம் வேஸ்ட் ஆகும், அப்புறமேட்டு செலவுலாம் கண்ணா போனு வேஸ்ட் ஆகும். ஆனால் இவர்கிட்ட சொல்லிட்டோம்னா அப்படியே சொன்னாங்க அப்படின்ட்டு இவர் வந்து பேசுவார், வேட்டியை மடிச்சுக்குவார், நேராக அங்கே பேசுவார், அந்த ஓனர்கிட்டே பேசுவார்.
ம்.
அந்த லேண்டுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ஷூட்டிங் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவார். இவரை பார்த்த உடனே அவங்க ஒரு மாதிரி ஃபீல் ஆகிடுவாங்க, ஐயோ நீங்கள் ஏங்க வந்தீங்க, வாங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் நாங்கள் எடுத்துருவோம், எந்த பிரச்சனை உங்களுக்கு வராது அப்படிம்பாரு. எடுத்துங்க எடுத்துங்க அப்படிம்பாரு, சொல்லுவாங்க. அப்படி சொல்ல வச்சுருவார். அதாவது இறங்கி வேலை செய்வாருங்க. தான் இப்போ இவ்வளோ பெரிய ஹீரோ அப்படிங்கிற ஒரு துளியும் அவருக்கு கிடையவே கிடையாது.
ம்.
அதே மாதிரி நான் வந்து எங்கள் ஆசன் பண்ணும்போது பொள்ளாச்சிலாம் இருக்கும்போது ஏகப்பட்ட க்ரௌடு வரும் இந்த ஷூட்டிங் பார்க்கறதுக்கு.
ம்.
ஏன்னா மே பப்ளிக்ல தானே எடுப்போம், இந்த ரோடு வழிக்கடை அது இதுன்னு.
ம். ம்.
அதே ஒரு மூணு மணிக்கு நான் வந்து இவருக்கு பேக்கப் சொல்லுவேன், மதியானம் மூணு மணிக்கெலாம் இவர் முடிச்சுட்டு மற்ற ஆர்டிஸ்ட்டுக்கு எடுத்துக்கிட்டுக்கலான்னு.
ம். ம்.
ஆனால் பேக்கப் சொன்னோம்னா நம்ம போக முடியாது. அந்த லத்தியை வாங்கிக்குவார் இந்த இவர்கிட்ட, அந்த கம்பு வாங்கிட்டு அந்த ஷூட்டிங் பார்க்க வராங்கல்ல அவங்க ஃபேன்ஸு தான் எல்லாரும், ஏ டிஸ்டர்ப் பண்ணாதீங்க போங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க போங்கன்னு சொல்லி அட்மாஸ்பியர் கிளியர் பண்ணாருங்க எனக்கு.
ம். ம். ம்.
வா.
அட்வான்ஸ் ஏரியா கிளியர் பண்ணுவார். கிளியர் பண்ணிட்டு ஷூட்டிங் பேக்கப் நான் சொல்கிறோம்ல ஆறு ஆறே காலுக்கு, அப்போ தான் எங்களோட தான் அவரும் வருவார்.
ம். ம்.
இதெல்லாம் நான் பார்க்கும்போது அவர் அவர் எப்படி அவர் மேலே ஒரு மரியாதை நமக்கு வரும். ஒரு சாதாரண ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் ஃபீல்டு கிளீன் பண்ணி ஆகணும். இதுக்கு அசிஸ்டன்ட் சாதாரண இல்லை, அசிஸ்டன்ட் டைரக்டர் மற்ற யாராக இருந்தாலும் ஃபீல்டு கிளியர் பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் இவ்வளோ பெரிய ஹீரோவாக இருந்து கூட அதை வந்து அதை கண்டுக்காம, அதாவது ஷூட்டிங்கு கோஆப்ரேட் பண்ணுறதுல அவர் மாதிரி ஒரு இது மனுஷன் நீங்கள் பார்க்க முடியாது.
ம்.
அதே மாதிரி மொதல் நாளே கேட்டுக்குவார், சார் நாளைக்கு எந்த எத்தனை மணிக்கு ஷூட்டிங் நான் வரணும், எந்த லொக்கேஷனு, என்ன காஸ்டியூம் அப்படின்னு சொல்லுவோம்.
ம். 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 ம்.
கேப்டன் அந்த மாதிரி நாளைக்கு ஒரு எட்டு பதினஞ்சு வந்துருங்களா அப்படின்னா ஷார்ப்பாக எட்டு பதினஞ்சுக்கு என்ன அந்த காஸ்டியூம் மேக்கப்போட இருப்பாருங்க.
ம். ம்.
அங்கே வந்து மேக்கப் போடுறது அந்த சமாச்சாரம்லாம் அவர்கிட்ட பார்க்கவே முடியாது. அதே மாதிரி ஏழு மணியா ஏழு மணி, அதே மாதிரி பத்து மணியா பத்து மணி சொன்ன டைமுக்கு வருவார். அது பயங்கர நம்மளுக்குலாம் ஷாக்காக இருக்கும். அதே மாதிரி ஆறு மணிக்கு ஒரு சொன்னா வந்துடுவாருங்க.
ம். ம். ம்.
ஐயோ அவர்கிட்ட ஒர்க் பண்ணுறது அவ்வளோ ஈஸியாக இருக்கும், அப்படி கோஆப்ரேட் பண்ணுவார்.
ஓகே.
அது மாதிரி ஒரு மனுஷனை பார்க்கவே முடியாது. இந்த காலத்தில் நம்ம வந்து யாரையும் நம்ம குறை சொல்கிறதுக்காக நம்ம இவரை உயர்வாக சொல்ல, நடந்த அனுபவத்தை நான் சொல்கிறேன்னு வச்சுங்களேன்.
ம். கண்டிப்பா. சார் இப்போ
நல்ல மனுஷன்.
நிறைய புது இயக்குநர்கள் வாய்ப்பு கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க சார் சினிமா இண்டஸ்ட்ரியில.
சொல்லுங்க. ஆமாங்க, கண்டிப்பாக. அவர் என்னன்னா ஒன்றே ஒன்று சொல்லுவார்.
ம். ம்.
அதாவது அவர் ஒன்ஸ் கதை கேட்டு ஓகே பண்ணிட்டாரு வச்சுங்களேன், எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டார்.
ம்.
நம்ம கையில் என்ன இருக்குது, எல்லா மக்கள் இது கடவுள் கையில் இருக்கும்பார். இப்போ இவரோட இதை தான் வந்து விஜய் ஃபாலோ பண்ணுறாரு.
ம்.
நீங்கள் மற்றவங்க ஆர்டிஸ்ட் மட்டும் மற்ற ஹீரோக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த காம்பினேஷன் சரியாக வரும், இந்த காம்பினேஷன் நல்லா இருக்கும், இந்த காம்பினேஷன் நல்லா இருக்கும், இந்த டைரக்டர் போடலாமா, அந்த மியூசிக் டைரக்டர் போடலாமா, அந்த கேமராமேனை போடலாமான்னு.
ம்.
இவருக்கு அதெல்லாம் கிடையவே கிடையாது. நான் இருக்கேன், நான் ஒருத்தன் போதும் அப்படிங்கிறது சொல்ல மாட்டார்.
ம்.
ஆனால் அதுதான் மீனிங்.
ம். ம்.
அவர் ஓகே சொல்லி கதை பண்ணிட்டார். யார் எந்த டெக்னீஷியன் எது இதெல்லாம் நீங்கள் பார்த்து பார்த்துங்க, உங்களுக்கு ப்ரொடக்ஷன் எப்படி கட்டுப்படியாதோ அது மாதிரி பண்ணிங்க அப்படின்னு தான் சொல்லுவார்.
ம்.
இது இன்டர்ஃபியர் ஆக மாட்டார். இப்போ பெரிய ஆர்டிஸ்ட்லாம் என்ன பண்ணுறாங்க, அந்த காம்பினேஷன் போடுங்க, இந்த காம்பினேஷன் போடுங்க, அப்போ தான் பிஸ்னஸ் இதாகும் இதாகும் இதாகும்பாங்கல்ல.
ஓகே. ம். ம்.
அந்த கண்டிஷனில் போடவே மாட்டார்.
ம்.
அப்படி ஒரு ஜெம் அவர்.
ம்.
உண்மையிலேயே வந்து அவர் ஜெம்மு தான். அதெல்லாம் வந்து இன்னைக்கு இவ்வளோ பேர், இத்தனாயிரம் பேர் வந்து இத்தனை லட்சம் பேர்லாம் வந்து ஃபீல் பண்ணுறாங்கன்னா அதுக்கு உண்மையான இது இருக்குது, காரணம் இருக்குது. அவர்கிட்ட பழகுனீங்கன்னா அப்படி இருக்கும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ரொம்ப ரொம்ப எளிமையானவர் பழகுறதுக்கு, பேசுறதுக்கு.
ம்.
இது தான் ஒரு பெரிய ஒரு ஆர்டிஸ்ட்டுங்கிறது அவர் மறந்து மறந்துடுவாருங்க. அதே மாதிரி இந்த ஸ்டூல் இருக்குது பாருங்க.
ம்.
இப்போல்லாம் ஒரு சின்ன ஆர்டிஸ்ட்னா கூட கேரவன் கேட்பாங்க.
ம்.
ம்.
யார் அப்படி இல்லாமல் நாங்கள் பண்ண மாட்டாங்க, ஏன்னா வெயில் அடிக்குது, அது அடிக்குது, மேக்கப் எங்கே போகிறது, எங்கே சேஞ்ச் பண்ணுறதுன்னு.
ம்.
ஆனால் இவர் ஒன்ஸ் வந்துட்டாருன்னு வச்சுங்களேன், அந்த ஸ்டூலை போட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டில் உட்காந்துருப்பாருங்க.
ம்.
அதுவும் மத்தியானம் நல்லா வெயில் அடிக்கும், கவலையே பட மாட்டார்.
ம்.
அந்த ஸ்டூலில் உட்காந்துக்குவார். அது வேர்த்து. இப்போ நாங்களாம் வந்து நான் இப்போ அவர் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்தோடனே அவர் க்ளோஸ் அப்லேயே எடுப்பேன். ஏன்னா காலைல மேக்கப் போட்டிருக்காரு, அந்த சன்லைட் இது இருக்குது, அப்படியே நல்லா இருந்துடலான்னு. அந்த மத்தியானம் கொஞ்சம் அப்படியே உச்சி வெயில் வரும்போது கொஞ்சம் வேர்க்கும் இல்லையா, எப்பேற்பட்ட ஆர்டிஸ்டாக இருந்தாலும்.
ம். கண்டிப்பா.
ஆனால் அதை அப்படியே இது பண்ணி இது பண்ணி அது பண்ணி அதை மேனேஜ் பண்ணுவார்.
ம்.
எந்த காரணத்தை கொண்டும் அவர் வந்து கேரவனுக்கு போக மாட்டாருங்க. வச்சாலும் எதுக்கு தேவையில்லை அப்படிம்பாரு.
ம்.
அதெல்லாம் இப்போ இருக்கிற ஆர்டிஸ்ட்லாம் வந்து சின்ன ஆர்டிஸ்டாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் இதை வந்து இப்போ சொன்னால் நம்ம வந்து ஒரு மாதிரி நினைப்பாங்க, இருந்தாலும் உண்மையை சொல்கிறோம்.
ம். ம்.
அவர் வந்து கேரவனுக்கெல்லாம் போக மாட்டார். அந்த ஸ்டூல் அவ்வளோதான், ஸ்டூலில் போட்டு உட்காந்துட்டு யார் என்ன பண்ணுறா ஏது பண்ணுறா எல்லாம் வாட்ச் பண்ணுவார். அந்த வாட்ச் பண்ணி வந்து அதை வந்து ஒரு இதுக்காக பண்ண மாட்டார், ஜாலியாக இருக்கும்.
ம்.
டேய் நீ என்ன பண்ணாங்க, நீ என்ன பண்ணீங்க, இங்கே என்ன பண்ண, ஆர்டிஸ்ட்டு மொத்தம் எல்லாத்தையுமே ரொம்ப ஜாலியாக வச்சுக்குவார்.
ம். ம்.
ஜாலியாக இருக்கும் ஒர்க் பண்ணுறது.
சார், கடைசி அவர் உடம்பு நிலை சரியில்லாத சமயங்கள்ல நீங்க போய் அவரை பார்த்தீங்களா? ஏதாவது சொன்னாரா சார் உங்ககிட்ட?
ஐயோ அங்கே இல்லைங்க, அது வந்து நாங்கள் பார்க்க ட்ரை பண்ணோம். இப்போ நானே இந்த என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் சொல்லி அங்கே பார்க்கணும்.
ம்.
நாங்கள் மியாட் ஹாஸ்பிட்டல்லாம் வந்து இது பண்ணும்போது அங்கே ரெஸ்ட்ரிக்ஷன் பயங்கரமாக இருந்துச்சு. அது இப்போ நான் சொல்ல, இப்போ லாஸ்ட் வீக் இருந்தார் இல்லைங்களா, ஒரு ஃபோர் டேஸ் முன்னாடி அங்கே இருந்தார், ட்ரை பண்ணோம்.
ஓகே. ஆமா சார். ம்.
ரெண்டாவது அங்கே அப்போ அவர் உடம்பு சரியில்லை இருக்கும்போது நம்ம போகிறதும் அவர் டிஸ்டர்ப் ஆகிடக்கூடாது. இப்போ நம்ம போகிறோம் பார்க்குறோம் அப்படிங்கும்போது அவர் ரெடியாக அதுக்காக அவங்க வந்து இது பண்ணுவாங்க, பண்ணணும், ரெடி பண்ணணும், அதை பண்ணணும் அப்படின்னு அவர் கொஞ்சம் நீட்டாக வச்சுருப்பாங்க இல்லையா.
ம். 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 ஆமா சார்.
ஸோ அதையே நம்ம சிரமம் கொடுக்கணும். அப்புறம் அங்கே பார்த்தோம், சரி ஓகே நம்ம ஏன் இப்படி இந்த சிரமத்தை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அப்போ இது கேள்வி மட்டும் விசாரிச்சுக்குவோம்.
ம்.
அப்படி இப்படி. எனக்கு இந்த சவுந்தர் இருக்கார் இல்லைங்களா, அவர் தான் ரொம்ப பழக்கம்.
ம். ம்.
அதனால் அவர் வந்து சின்ன சரிப்பட்டிருக்காரு, ஏது இருக்கார், என்ன ஏது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்குவோம்.
கண்டிப்பா.
நல்ல நல்ல ஒரு ஹீரோங்க, ரியல் லைஃப்லையும் ஹீரோங்க அவர், சினிமாவில் மட்டும் ஹீரோ கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா. சரி, இப்ப அவரை பத்தி
அதனால் அவர் வந்து ம்
அவரை பத்தி பேசுறப்பயும் இன்னைக்கு வந்து கண்ணீர் விட்டு அழற அத்தனை சினிமாக்காரங்களும் சொல்ற வார்த்தை என்னன்னா, சக மனிதனை நான் என்ன சாப்பிடணும் அதான் அவங்களும் சாப்பிடணும், அவ்வளவுதான்.
ம் அதெல்லாம் அதுதான் உண்மை. அவர் அப்படியே பார்ப்பாரு மத்தியானம் சாப்பாடு, அதாவது சாப்பாடு இவர் சாப்பிட்றது தான் அவங்களும் சாப்பிட்றதாங்க, சாப்பிட்டாங்கிறது ஒன்று.
ம். ம்.
இவருக்குள்ள டேஸ்ட் அதே மாதிரி அவங்க டேஸ்ட் இருக்கான்னு பார்ப்பாரு, கேட்பாரு அடுத்த நாள். சரி அந்த இது சிக்கன் எப்படி இருந்துச்சு, இங்கே இது எப்படி இருந்துச்சு, இது எப்படி இருந்துச்சுன்னு அவர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் தப்பிச்சாங்க.
ம். ம்.
இல்லை கேப்டன் ஒன்றுமே இல்லை, சும்மா அப்படின்னா அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர்லாம் உண்டு ஆக்கிடுவார். ஓ எனக்கு அதே கொடுத்து அதே கொடுத்து எப்படி டேஸ்ட் மட்டும் மாறும்? அப்போ எனக்கு ஒரு குவாலிட்டி, அவங்க அவங்களுக்கு ஒரு குவாலிட்டி கொடுக்குறீங்களா?
அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பாரு.
ஓ!
அதனால இந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் மற்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஏ இந்த பிரச்சனையாக ரொம்ப வரக்கூடாது, எல்லாத்துக்கும் ஈக்குவலாக ஒரே மாதிரி கொடுங்கன்னு சொல்லி அவங்க கண்ணும் கருத்துமா அதை பார்ப்பாங்க சாப்பாடு விஷயத்த.
ம்.
எதுக்குன்னா அவங்க கண்ணு கண்ணுமா கண்ணு கருத்துமா பார்க்கறதுக்கு காரணமே இவர் அப்படியே இது பண்ணுவார், வாட்ச் பண்ணுவார்.
ம்.
சாப்பாடு விஷயம் மற்ற விஷயம் எல்லாத்துக்குமே அதே சம்பள விஷயம், ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் கூட சம்பள விஷயம் அதை எப்படி இந்த ப்ரொடியூசரை பேசி, சரி ப்ரொடியூசருக்கும் பிரச்சனை வரக்கூடாது, இவங்களுக்கும் பிரச்சனை வரக்கூடாது, இப்படி பண்ணிக்கிங்க அப்படிம்பாரு.
ம். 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 ம்.
படம் ரிலீஸு பிரச்சனை வருதுன்னா துணிஞ்சு இறங்குவாருங்க.
ம்.
அந்த ரிலீஸ் என்ன பிரச்சனை, இவ்வளோ பிரச்சனையா அந்த பிரச்சனையா, இது எப்படி சால்வ் பண்ணணும், யாரை மீட் பண்ணணும், எங்கே பேசணும், நீட்டாக எல்லாம் பேசி படம் ரிலீஸ் பண்ணுறது வழி பார்ப்பார்.
ம். ம்.
இது வந்து மற்றவங்க அப்படி பண்ணுவாங்களான்னு கொஞ்சம் கஷ்டம் வச்சுங்களேன்.
ம்.
மற்றவங்களுக்கும் படம் ரிலீஸ் ஆகணும்னு அக்கறை இருக்கும்.
ம்.
இவரு மாதிரி இறங்கி பண்ணுறதுங்கிறது முடியாத காரியம் மற்றவங்களால, எனக்கு தெரிஞ்சு.
ம். ம். அவரு படம் மட்டும் இல்லாம அடுத்தவங்க படத்துக்கும் இஷ்யூஸ்னா வந்து அவர் முன் வந்து சந்தி
ஆ அது வந்து நடிகர் சங்க தலைவராகவும் மற்ற இதெல்லாம் பொறுப்புல இருக்கும்போது அது பண்ணுறது இது அது பண்ணுவார்.
ம்.
அது வந்து அதெல்லாம் நீட்டாக பண்ணுவார்.
ம். ம்.
ஒரு பிரச்சனை போயிட்டீங்கன்னா அதை சால்வ் பண்ணுவாருங்க. சுருக்கமாக சொன்னால் அதுதான், அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி.
ஓகே. சார் நாங்க பேசுனத பேர் சொன்ன வார்த்தை அதுன்னா என்னன்னா, கேப்டன் நம்பி போயிட்டோம்னா அந்த பிரச்சனை தீந்துரும் தான் நாங்க நினைச்சு போவோம் அப்படின்னு நிறைய பேர் இங்க பேட்டி எடுத்தப்போ சொல்லியிருந்தாங்க சார்.
ம்
ஸோ
உண்மை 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 அன் உண் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை அது.
சார் உங்களுடைய படம் முடிந்த சமயங்கள்ல இல்ல உங்க படம் நடந்துட்டு இருந்த சமயங்கள்ல அவர் கூட இருந்த அந்த ஏதாவது சுவாரஸ்யமான ஒரு சம்பவங்களை நீங்க மேற்கோள் காட்ட முடியுமா சார்?
ம் ஐயோ அதெல்லாம் வந்து எப்படின்னா, நான் நான் அப்போ வந்து அவர் எவ்வளோ பெரிய ஹீரோ, நம்ம வந்து ஒரு நான் மூணாவது படம் நாலாவது படம் தான் பண்ணிகிட்டு இருக்கப்ப அவர் வந்து இப்போ சொல்லிட்டோம், நம்ம ஒரு நாள் வந்து சொல்லிட்டோம் சார், நெய்க்காரப்பட்டியில் இந்த ஷூட்டிங் சார் கேப்டன் இது மாதிரி முதல் நாளே ஈவினிங்கே சொல்லிடுவேன், நாளைக்கு எத்தனை மணிக்கு ஏதுன்னு.
ம். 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 ம்.
உதாரணத்துக்கு எட்டு மணிக்கு அங்கே கேப்டன் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஷாட் அப்படின்னு சொல்லி வச்சுங்களேன்.
ம்.
அதனால நம்ம அடுத்த நாள் நாங்கள்லாம் எங்கள் டீமு நான் டைரக்டர் மற்றெல்லாம் டீம் போயிட்டுருப்போம். ஒரு நாள் போயிட்டு இருக்கப்போ நடு வழியில் இருக்கும் ஃபோனு.
ம். ம்.
ஃபோன் வந்து உடனே வாங்க திரும்பி வாங்க, இந்த மாதிரி கேப்டன் உங்களை கூப்பிட்றாருன்னு.
ம்.
என்னாச்சு அப்படின்னு கேட்டால் அது தெரில உங்களை கூப்பிட்றாருன்னு.
ம்.
சரிங்க அப்போ தான் போய் பார்க்குறோம். இப்போ ஹோட்டலில் போனால் அவர் உடம்பு சரியில்லை, உடம்பு அப்படியே பெயின் என்னால் இப்படி அப்படின்னு பிறண்டுட்டு இருக்காரு.
ம். ம்.
என்னன்னு கேட்டால், சார் எனக்கு பாருங்க சார், எனக்கு உடம்பு சரியில்லை, டாக்டர் வர சொல்லியிருக்கேன், ஒய்ஃபு கூட அங்கேருந்து வராங்க, அப்படி இப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஷூட்டிங் நான் வர முடியாது, அதனால் வேறு எதாவது பண்ண முடியும்.
ம். ம். ம்.
கேப்டன் இது நீங்கள் சொ என்ன காம் சொல்லவே வேண்டியது இல்லையே, நீங்கள் சொல்லி எனக்கு ஆல்டர்னேட் சீன் வச்சுருக்கேன், இன்றைக்கி ஷூட்டிங் கேன்சல் ஆகாது, நீங்கள் இல்லாத போர்ஷன் எடுத்துக்குவேன், வேறு சீன் இருக்குது அப்படின்னேன்.
ம்.
இல்லை சார் நீங்கள் டேரக்டரு, நான் பொய் சொன்ன மாதிரி ஆகிடக்கூடாது ஃபோனில், இப்போ நீங்கள் நேரில் பார்த்த பிறகு தானே நான் உண்மைங்கிறது தெரியும், அதுக்காக தான் உங்களை வர வச்சுங்கிறார்.
ம்.
அதாவது இந்த டைரக்டர்கிட்ட சொ அவர் ஃபோன் பண்ணி நீ வரமாட்டேன்னு சொன்னாவே நம்ம எதுவும் கேட்க போகிறதில்ல.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அது ஏன் வந்து டைரக்டரை கூப்பிட்டு அவர் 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 இதாக உடம்பு சரியில்லைங்கிறத அதில் காட்டுறாரு.
ஸோ
இது மாதிரி ஒரு நேர்மையான ஒரு ஹீரோவை பார்க்க முடியுமா நீங்கள்?
கண்டிப்பா கஷ்டம் தான் சார். ஏன்னா கடைசி வரைக்கும் டைரக்டர் அப்படிங்கிறதுக்கு ஒரு மரியாதையும் ஒரு மதிப்பையும் கொடுத்து ம்.
மரியாதை. ஐயோ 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 ஐயோ. அப்போ அவரெல்லாம் வந்து ஃபோன்லேயே சொன்னால் போதுங்க, இன்னைக்கு ஷூட்டிங் இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம எதாவது கேட்க போகிறோமா, ஏன் வர மாட்டேங்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் கேட்க மாட்டோம்.
ம்.
ஓகே கேப்டன் நாளைக்கு வச்சுக்கலாம் அப்படிமா.
கேட்க முடியாது. ம்.
ஆனாலும் அந்த டைரக்டருக்கு ஒரு மரியாதை கொடுத்து அங்கேருந்து வர வச்சு என்ன விஷயத்தை விஷயத்தை கா கா காட்டிட்டு என்ன உடம்பு சரியில்லை, உண்மையில அவருக்கு பெயினாக இருந்தது.
ம். ம். ம்.
அப்போ தான் அந்த அம்மா வந்து பதினொரு மணிக்கு ஃப்ளைட்டில் வந்தாங்க. அங்கே உடம்பு சரியில்லைன்னு.
ம். ம்.
இவர் காலில் ஏதோ பயங்கர காய்ச்சல் போகுது, பெயின், பாடி பெயின் போலுது, ரொம்ப துடிச்சிட்டாரு.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அடுத்த நாள் அது கிளியர் ஆச்சு. டாக்டரோட வந்தாங்க, அந்த அம்மா கிளியர் பண்ணாங்க. அடுத்த நாள் ஷூட்டிங் வந்துட்டார். ஏன்னா அந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம ரொம்ப மனசு ரொம்ப பாதிச்சிருக்கு எனக்கு எனக்கெல்லாம்.
ஓ.
சரி என்ன இந்த மாதிரி ஒரு ஹீரோ அப்படின்னு அவருக்கு இந்த மாதிரி நிலைமை அப்படிங்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம்.
அவரெல்லாம் இன்னும் இன்னும் நூறு வருஷம் வா ஒரு நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்துருக்கக்கூடிய ஒரு மனுஷன். அவ்வளோ ஒரு நல்ல நல்ல மனிதர்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
இப்போ இதெல்லாம் இதெல்லாம் வந்து நான் டைரக்டராக என் படத்தில் அவர் பண்ண போய் எனக்கு அந்த அனுபவம் எனக்கு தெரியுது. இதே அவர் படத்தில் நான் பண்ணாமல் இருந்தால் மற்ற சொல்கிறவங்க விஷயத்தை கே கேட்கும்போது இவங்க வந்து ரொம்ப ஓவராக சொல்லுவாங்களோ, இவங்க ரொம்ப ஜால்ரா போடுறாங்களோ அப்படின்னு எனக்கும் தோணும்.
ம். ம். ம்ஹ்ம். கண்டிப்பா.
ஆனால் எனக்கு ஒரு நடந்த விஷயத்தை நான் இப்போ நான் சொல்கிறது உண்மை, அத்தனையும் உண்மை. அவ்வளோ ஒரு மனித நேயம் உள்ள உள்ளவர், அது எந்த டவுட்டுமே கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
அது அப்போ மனுஷ மனுஷனுக்கு இந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப மனசு வலிக்குது. அதே இந்த டிவியில் பார்க்கும்போது ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி தான் பார்த்துட்டு இருந்தேன். கரெக்டாக அந்த சாங்கை போட்டாங்க பாருங்கள், அந்த வானத்தை போல மனம் அப்படியே கண் கண்ணுலேருந்து கொட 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 கொடன்னு கண்ணீர் வருது நம்மளை அறியாமல்.
ம்.
அந்த மாதிரி இன்னைக்கு ஆகிப்போச்சு.
சரி சார். ஆ.
ரொம்ப நல்ல மனிதர்.
அ ஒரு
அவரோட அவருக்கு ஆழ்ந்த இரங்கலை இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். அவங்க ஃபேமிலிக்கும் அந்த ஃபேன்ஸு, கட்சி தொண்டர்கள், அதை வந்து ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு, அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ம். கண்டிப்பா சார். ரொம்ப நன்றி. உங்கள உங்களுடைய இரங்கலை நீங்க பகிர்ந்துக்கிட்டதுக்கு சார். உங்க அனுபவங்கள பகிர்ந்துக்கிட்டதுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி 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 நன்றி.